இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் மலர்ந்திருக்கின்ற இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு பிறந்தவுடனே பலருக்கு பல யோசனைகள். என்னுடைய காலங்கள் எப்படி இருக்குமோ, போன வருடத்திலே எனக்கு நிறைய நெருக்கடி, அது கடனோடு முடிந்தது. பல கடமைகளை கூட நான் விட்டுவிட்டு வந்துவிட்டேன். பல பிரச்சனைகளோடு நான் முகம் கொடுத்தேன். எனக்கு எப்படி இருக்குமோ, எனக்கு அது அப்படி இருக்குமோ, ஒருவேளை நான் இந்த பிரச்சனையோடு தான் இந்த ஆண்டும் எனக்கு இருக்குமோ என்று சொல்லி பல எண்ணங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி வாழ்ந்த ஒரு மனிதனை குறித்து நான் இன்று உங்களோடு பேசலாம் என்று இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, தாவீது ஒரு அரசனாக இருந்தவன். அரசனாக ஆவதற்கு முன்பதாக அவன் ஒரு பையனாக, ஒரு இளம் வாலிபனாக, ஒரு ஆடு மேய்ப்பனாக இருந்தவன். அவன் தன்னுடைய குடும்பத்திலே ஒரு கடைக்குட்டி. அதுவும் மாத்திரமாக அவன் அவன் என்ன செய்கிறான்? நிச்சயமாக அவன் கடைக்குட்டியாகவே நடத்தப்பட்டான். அதாவது அவனை ஆடு மேய்ப்பதற்கும் அவனை வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட அந்த தாவீது என்ன செய்கிறான்? கடவுளாலே ராஜாவாக அபிஷேகிக்கப்படுகிறான். அபிஷேகிக்கப்பட்டும் உடனே ராஜாவாக ஆகவில்லை, ஓடி தெரிய வேண்டியதாயிற்று. ஆம், சொந்த அந்த நாட்டினுடைய அரசனே அவனை கொல்ல தேடினான். பல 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 வாழ்த்துக்கள் அவனை தேடி வந்த போதும், பல வாய்ப்புகள் அவனுக்கு இருந்த போதும், அவனை அநேகர் ராஜாவாக்க முயற்சித்த போதும் அவன் ஓடி ஓடி ஒளிந்தவனாக, கண்மலையிலும் அவன் குகைகளிலும் அங்கும் இங்கும் காடுகளிலும் தங்கி தரிப்பவனாக, ஒரே ஓட்டமும் நடையுமாக பல யுத்தங்களை சந்திக்க வேண்டியவனாக அவன் வாழ்ந்து வந்தான். சரி, ராஜாவாக அவன் ஆன பின்பும் அப்படி இருந்ததா? ஆம், அது கொஞ்ச காலம்தான். அவனுடைய பிள்ளைகள் கூட அவனை துரத்தினார்கள், பிள்ளைகள் கூட அவனை கொலை செய்ய தேடினார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவன் ஒரு போராட்டத்தோடு போராடின ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கும் உங்களைப் போல அந்த யோசனைகள் இருந்தது. என்னுடைய காலங்கள் எப்படி இருக்கும், என்னுடைய வருஷங்கள் எப்படி இருக்கும் என்ற சிந்தை அவனுக்கு இருந்தது. அதை அவன் பதிவு செய்திருக்கிறான். எங்கே எங்கே பதிவு செய்திருக்கிறான்? அந்த சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. ஆம், என்னுடைய பிராணன், என்னுடைய என்னுடைய உயிர் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. எப்படி நான் இருந்தேன் யோசித்து பாருங்க. என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. நான் விட்ட தவறு, நான் செய்த அக்கிரமம், என்னுடைய பாவம், என்னுடைய எலும்புகளெல்லாம் தளர்ந்து போயிற்று.
என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள். உதவுவார் யாருமே இல்லாமல் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள் என்று சொல்லுகிறான். எனக்கு அறிமுகமானவங்க கூட என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டாங்க. என்னுடைய நாட்கள் ரொம்ப மோசம் ஐயா, கடந்த வருஷம் இருக்குதே என்னை படுத்தின பாடு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த தாவீது ராஜா நினைத்தான். அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. என் சத்துருக்களாகிய யாவரும், உன்னுடைய விரோதிகள் என்ன செய்றாங்க? யாவரும் நித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன் என்று சொன்னவன் பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறான். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். செத்தவங்களை மறந்துடுவாங்க நிச்சயமா. என்னத்தான் ஆட்டம் போட்டாலும் என்னத்தான் சிறப்பாய் வாழ்ந்தாலும் ஒரு கட்டம்னு ஒன்று வரும். ஒரு மூன்று சந்ததி மாறும்போது எங்களுடைய ஃபோட்டோ கூட வீட்டில் இருக்காது. யாரோ எங்களோட அப்பாட அப்பா, எங்களோட அப்பாட தாத்தா அப் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளில் அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. மறக்கப்பட்டேன். தாவீது மறக்கப்பட்டவனாய் காணப்பட்டான். ஆனால் அந்த தாவீது இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் கவனியுங்கள். நானும் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீர் என் தேவன் என்றும் சொன்னேன், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. இதுதான் இங்கே இருக்கிற முக்கியமான காரியம். பதினைந்தாவது வசனம், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அவன் ஆண்டவரை பற்றி சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இந்த மலர்ந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு நெருக்கடியாய் இருக்கிறதா? நீங்கள் பல எதிர்பார்ப்புகளோடு கடந்து போக யோசிக்கிறீர்களா? ஒன்றை மறவாதிருங்கள். இந்த தாவீதைப் போல ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுடைய சிந்தையை வைத்து விடுங்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று அந்த தாவீது தன்னை அர்ப்பணித்தது போல நாமும் ஆண்டவரிடத்திலே எம்மை அர்ப்பணிக்கலாம். ஒருவேளை பல எதிர்பார்ப்புகளோடு கடந்து போகின்ற நாம், எத்தனையோ இன்னல்களை சந்தித்திருக்கிற நாம், நாம் மறக்கப்பட்டு போனோம் என்று நினைத்திருப்போம். நாம் என்னுடைய என்னுடைய எனக்கு அநேக விரோதிகள், எனக்கு அறிமுகமானவர்கள் கூட என்னை பார்த்தும் பார்க்காதவர்களுமாய் நடந்து கொண்டு போனார்கள். பல வியாதியோடு போராடினேன், பல பிரச்சனையோடு போராடினேன். நான் கடந்து போன வருடம் எனக்கு மிகவும் நெருக்கடி மிகுந்ததாயிருக்கிறது. ஆண்டவரே, இந்த வருடம் எப்படி இருக்கும்?
நீங்கள் பிறந்திருக்கிற ஆண்டை பார்க்காதீர்கள், இந்த ஆண்டை கொடுத்த ஆண்டவரை பாருங்கள். அந்த ஆண்டவரை பார்க்கும்போதுதான் அது இங்கே இருக்கின்ற முக்கியமான காரியம் என்ன? எங்களுக்கு இருக்கின்ற முக்கியமான காரியம் அதுதான். என்ன காரியம்? என் காலங்கள் உமது கரத்தில் என்பதை நாம் விடாதிருப்போம். கர்த்தர் எங்களுக்கு அதுதான் மிக பெரிதான ஒரு முக்கியமான ஒரு காரியமாகும். பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு ஒரு திருவிழாவில் ஒரு கூட்டத்திலே ஒரு சிறு பிள்ளை தொலைந்து விட்டது. அந்த பிள்ளையை அம்மாவிடத்திலே சேர்ப்பதற்காக அந்த பிள்ளைக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்கிறதுக்கு முயற்சித்தார்கள். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து பார்த்தார்கள். அழாதே, இன்னும் கொஞ்சத்திலே உங்களோட அம்மா உன்னை தேடிக்கொண்டு வருவார்கள், நான் சேர்த்து விடுவேன். அப்போது கூட அந்த பிள்ளைக்கு இந்த ஐஸ்கிரீம் எனக்கு வேண்டாம், ரொம்ப அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடித்த ஐஸ்கிரீம் வேண்டாம் என்று கதறி கதறி அழுதது. அந்த பிள்ளைக்கு நல்ல விளையாட்டு சாமான்களை கையிலே கொண்டு வந்து கொடுத்தார்கள். எனக்கு வேண்டாம், எனக்கு அம்மா வேண்டும் என்று சொன்னது. ஒரு ஒருத்தர் அவரை தூக்கி கொஞ்சி அந்த பிள்ளையை தோளில் போட பார்த்தார். இறங்கி முட்டு பிடிச்சி கீழே இறங்கி எனக்கு அம்மா வேணும், அம்மா வேணும்னு அந்த பிள்ளை அழுது கொண்டே இருந்தது. எத்தனையோ க சமாதானம் செய்ய பார்த்தார்கள். அந்த பிள்ளையினுடைய குறிக்கோள் அம்மா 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 என்று தான் இருந்தது. கடைசியிலே அவங்களுடைய அம்மா வந்து அந்த பிள்ளையை தூக்கின போதுதான் அதற்கு சமாதானம் அடைந்தது. அதற்கு ஆசையான ஐஸ்கிரீமும் அதற்கு விளங்கவில்லை. அதற்கு ஆசையான விளையாட்டு சாமானமும் அதை அதற்கு அது அது பொருத்தமானதாக இருக்கவில்லை. அதை தூக்கி சுமந்த மற்ற உதவி செய்ய முன்வந்த அனைத்து கரங்களும் அதற்கு ஒன்றுக்கும் உதவவில்லை. அது தேடினது என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மா, அந்த அம்மா எனக்கு வந்தால் போதும் என்று சொல்லி அந்த காரியம் தான் அங்கே இருக்கின்ற முக்கியமான காரியம். அந்த குழந்தையைப் போல எனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், என்னை சுற்றி என்ன காரியங்கள் நடந்தாலும் நான் சார்ந்து கொள்ள வேண்டியது என்னுடைய தகப்பனை, என்னை உருவாக்கின அந்த ஆண்டவரை நான் சார்ந்து கொள்ளுவேன் என்று சொல்லி நாம் தீர்மானிப்போமா? அப்படி தீர்மானிக்கும் போதுதான் இந்த தாவீதை போல நாம் சொல்ல முடியும், என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் ஐயா. என்னுடைய வருஷம் எப்படியும் போயிருக்கலாம், என்னை சுற்றி இருக்கிற இந்த ஆண்டு என்னை பயமுறுத்தலாம், ஆனால் இந்த பிறந்திருக்கிற ஆண்டை உம்முடைய பலத்தாலே, உம்மிடத்திலே ஒப்புவித்த இந்த கரத்தினாலே, உம்மிடத்திலே ஒப்புவித்த இந்த கரங்களிலே என்னை ஒப்புவிக்கிறேன், என்னை நடத்தும் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் எங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். மிக அநேக நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையிலையும் கூட நான் அதை அனுபவித்திருக்கிறேன். கடந்த ஆண்டு பல இன்னல்களோடு கூட நான் பாடுபட்டவனாய் இருக்கிறேன். என்னுடைய சுகயினம் என்னை வருத்தியது. ஆறு மாதங்கள் பல கடினங்களோடு என்னுடைய சுகயினத்தோடு போராடினேன். அது மாத்திரமல்ல, அம்மாவுடைய சுகயினத்தோடு போராடினேன். கடைசியிலே அம்மா இறந்த போது மிகவும் கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகும் எனக்கு ஒரு சுகயினம் வந்தது. அதிலிருந்தும் ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். ஆனால் பிரியமானவர்களே, நான் ஆண்டவருடைய செயல்பாடை பார்க்கும்போது எல்லா விதத்திலும் கடவுள் என்னை தாங்கி வந்திருக்கிறார்.
என்னுடைய தேவைகளிலே, என்னுடைய வியாதி வருத்தங்களிலே, என்னுடைய குடும்ப சூழலிலே, என்னுடைய அத்தியாவசிய காரியங்களிலே ஆண்டவர் எல்லா நிலைகளிலும் என்னுடைய பாதையிலே, இக்கட்டுகளிலே, கண்ணீரிலே, வேதனையிலே அவர் வந்திருக்கிறார் என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கிறேன். உணர்ந்தவன் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த தாவீது அரசனைப் போல என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இருக்க வேண்டும். நிச்சயமாக இருப்பார். ஆனால் எங்களுடைய காலங்கள் அவருடைய கரத்திலே நாம் ஒப்புவிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் உங்களுடைய காலங்களை எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? அல்லது நாள்கோள் நற்பலன் என்று சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை தூக்கி நேர காலம் பார்த்து கொண்டு ஆ இதிலே தான் நடக்கும், இப்படிதான் நடக்கும் என்ற சிந்தையோடு நாம் வாழ்கிறோமா? என்னுடைய நாட்கள் இப்படித்தான் இருக்கும், எனக்கு இதற்கு பிறகு தான் நல்ல காலம் பிறக்கும் என்று சொல்லி நாம் நாள்கோள் நற்பலன் என்று சொல்லி அவைகளுக்கு பின்னாக ஓடாமல் அந்த சகல காரியங்களையும் படைத்து சகலத்தையும் ஆண்டு நடத்துகிற ஆண்டவரை சார்ந்து கொள்ளுவோம். அவர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.